கோவில் அமைப்பு. இக்கோவிலில் தெற்கு கோபுரம் அமைந்திருப்பதால் இது ஒரு பரிகார தலமாக விளங்குகிறது. இறைவன் பூவிலிருந்து தோன்றியதால் புஷ்பதேஸ்வரர் என்ற பெயருடன் விளங்கும் நிலையில் அவருக்கு நேர் எதிர் திசையில் சூரிய பகவான் சிவபெருமானை பார்த்தபடி உள்ளார். இந்த கோவிலின் கருவறைக்கு முன் மண்டபத்தில் பல்லவ விநாயகர், நடராஜர், காலபைரவர் காட்சியளிக்கின்றனர். இக்கோவிலில் ஒரே பிரகாரத்தில் உள்ளதால் உற்சவர் சந்நிதி, கமல விநாயகர் சந்நிதி, முருகர் சந்நிதி, சங்கிலி நாச்சியார் சந்நிதி, காசி விஸ்வநாதர் சந்நிதி போன்றவை அமைந்துள்ளன. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்தின் தலையில் வெட்டுக்காயம் இருப்பதை காண முடியும். தெற்கு திசை நோக்கி 5 நிலை கொண்ட ராஜகோபுரம் அமைந்துள்ளது. இதில் பழமையும் புதுமையும் கலந்ததாக கோவில் விளங்குகிறது. பிற்காலத்தில் வந்த மன்னர்கள் இந்த ஆலயத்தில் திருப்பணி செய்வதற்கான சான்றுகளும் இந்த கோவிலில் உள்ளது. முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயமும் ஒரு தலத்தில் அமைத்துள்ளனர். அந்த வகையில் இத்தலம் சூரிய பகவானுக்குரிய சிறப்பு தலமாக திகழ்கிறது. இக்கோவிலுக்கு அருகில் சூரிய பகவான் நீராடிய புஷ்பகரணி சூரிய தீர்த்தம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்தின் மலராக செந்தாமரையும் தலவிருட்சமாக நாகலிங்க மரமும் உள்ளன. அரிதாக காணப்படும் திருவேடு மரமும் இவ்வாலயத்தில் இருந்து கூடுதல் சிறப்பு. இந்த கோவிலில் ஆதிசங்கரர் நிறுவிய ஸ்ரீ சக்கரம் இன்றளவும் சிறப்பு பெற்று விளங்குகிறது. ஞாயிறு புஷ்பதேஸ்வரர் கோவிலுக்கு சென்றால் சிறப்பு வாய்ந்த திருக்குளத்திற்கு செல்லும் பிரகாரத்தில் மிகப்பெரிய பானை இருப்பதை காணலாம். இந்த பானையானது முன்காலத்தில் கோவிலில் விளக்கு ஏற்றுவதற்குரிய எண்ணெயை சேமித்து வைப்பதற்காக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இவ்வாலயத்தில் சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெறும். பொதுவாக அனைத்து சிவ ஆலயங்களும் நவகிரக சந்நிதியும் இருக்கும். ஆனால் இக்கோவிலில் நவகிரகங்கள் ஏதும் இல்லை. ஓர் ஆலயத்தின் தென் திசையில் ராஜகோபுரம் அமைந்தால் அது பரிகார தலமாக கருதப்படுகிறது. எனவே இவ்வாலயத்தில் உள்ள இறைவனை வணங்கினாலே அனைத்து தோஷங்களும் பரிகாரமும் கிடைத்துவிடும். எனவேதான் நவகிரக தோஷத்தை போக்கும் நவகிரகங்கள் இங்கு இல்லை என்கிறார்கள். கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவ்வாலயம் வந்து 11 வாரங்கள் தொடர்ச்சியாக இவ்வாலய இறைவனை வழிபட்டு வந்தால் அதற்கான தீர்வு கிடைக்கும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், திருக்கோவையார், மாணிக்க வாசகர், திருமூலர், திருமாளிகை தேவர், சேத்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பிகை நம்பி, கண்டராதிதி, வேணாண்டிடிகள், திருவாலியமுதனார், குருண்டோத்த நம்பி, சேதியார் உட்பட்ட 27 பேர் பாடிய 18,360 பாடல்கள் உள்ளடங்கிய 12 திருமுறைகளின் பாடல்களும் இவ்வாலயத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அமைப்பிடம்: திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா சோழவரம் ஒன்றியத்தில் இருக்கிறது ஞாயிறு கிராமம். காரனோடை, சோழவரம், மீஞ்சூரில் இருந்து இத்திருத்தலத்திற்கு செல்லலாம். சென்னை மற்றும் செங்குன்றத்தில் இருந்தும் அரசு பஸ்கள் இயக்கப்படுகின்றன.